வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் வெண்டைக்காய் வச்சு தான் பொரியல் பண்ண போகிறோம். வெண்டைக்காயை வறுத்தா தான் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், கூட்டு பண்ணால் பிடிக்காது. அதனால் வெண்டைக்காயை வச்சு தான் இன்றைக்கி வந்து பொரியல் பண்ண போகிறோம். இந்த வெண்டைக்காயில் vitamin A, C, E, K, இரும்புச்சத்து, கால்சியம் இதெல்லாம் நிறையா இருக்குது. கண்களுக்கு ரொம்ப நல்லது. மூளையை நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கோம். வெண்டைக்காய் நிறையா சாப்பிட்டோம்னா கணக்கு நல்லா போடலாம். அப்படின்னா அந்த அளவுக்கு மூளையை நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கோம். கண் பார்வை நல்லா தெளிவாக தெரியும். ஆனால் ஜலதோஷம் இருக்கையில் மட்டும் வெண்டைக்காய் சாப்பிடக்கூடாது. ஏன்னா சளியை வந்து அது அதிகம் ஏற்படுத்தும். அந்த நேரத்தில் மட்டும் சாப்பிட வேண்டாம். மற்ற நேரத்தில் நிறையா எடுத்துக்கோங்க, அவ்வளவு ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதுக்கு முன்னால் நம்ம வந்து கொஞ்சமாக வாழைப்பூ கிடச்சிது, அதை வந்து நைஸாக கட் பண்ணி உப்பு போட்டு பெசரி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு அலசி எடுத்திருக்கேன். இதை வச்சு ஒரு ரெண்டு கை அளவுக்கு பருப்பு ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே போட்டு வாழைப்பூ பருப்பு குழம்பும் வச்சிடலாம். பொரியல்னு செஞ்சால் குழம்பு வைக்கணும், குழம்புன்னு செஞ்சால் பொரியல் வைக்கணும். இல்லைன்னா எப்படி சாப்பிட முடியும்? அதனால் ஒரு குக்கரில் வாழைப்பூவையும் பருப்பையும் போட்டாச்சு. அடுத்தது ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பத்து பூண்டு பல் தோலை உரிச்சிட்டு நசுக்கி வச்சுருக்கேன் இஞ்சி உரலில். ரெண்டு பெரிய தக்காளி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எட்டு மிளகாய் பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். இதை அப்படியே இதில் போட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள். ஜீரகத்தூள் வாசமாக இருக்கும், செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது, ஜீரண சக்தியவும் கொடுக்கும். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆன்டிபயோட்டிக் உள்ளது. எல்லா உணவுகளுக்குமே சேர்க்கக்கூடியது, நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது, கிருமிகளை அழிக்கக்கூடியது. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் கல் உப்பு இதில் போட்டுக்கலாம். அதுக்கடுத்தது தண்ணி, இது வேகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் கல் உப்பும் ஒன்றரை லிட்டர் தண்ணியும் தண்ணியும் ஊற்றிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். விசில் போட்டாச்சு. இதில் வந்து ஒரு ஏழு விசில் வரலாம். ஏன்னா இது வந்து புது குக்கரு அப்படிங்கிறதுனால இந்த இதுக்கு வந்து ஆரம்பத்தில் உள்ள குக்கர் மாதிரி கிடையாது. ஆரம்பத்தில் உள்ள குக்கர்னால் மூணு விசில் வந்தால் போதும், நல்லா குழைய வந்துடும். ஆனால் இதில் வந்து ஏழு விசில் வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இது விசில் வரட்டும். இந்த சைடு நாம் வெண்டைக்காயை வறுத்துக்கலாம். இதில் ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இது நல்லா சூடாயிட்டு இப்போ நம்ம ஒரு இனுக்கு கருவேப்பிலை வச்சுருக்கோம், இதை போட்டுக்கலாம். வேறு எதுவும் போட வேண்டியதில்லை. இனிமேல் நாம் வெண்டைக்காயை இதில் கொட்டிக்கலாம். அரை கிலோ வெண்டைக்காய் வெண்டைக்காய் தான் இதில் கட் பண்ணி போட்டேன். இதுக்கு அரை டீஸ்பூன் சால்ட்டு போட்டால் போதும், இல்லைன்னா உப்பு கரிக்கும். இதை நல்லா முருவலாக கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விடலாம். ரொம்ப நேரம் ஆகும் இதை வறுபடுறதுக்கு, மொறு மொறுன்னு வறுக்கணும். இப்போ நாம் இதை வதக்கி வதக்கி விடலாம்.
எப்போவுமே வெண்டைக்காய் வறுக்கிறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் அது நல்லா சீக்கிரம் வறுபடும். இல்லைன்னா சட்டியிலையே அது வந்து அடிக்கடி பிடிச்சி பிடிச்சிக்கிட்டு அதுவும் ஒரு மாதிரி தோலெல்லாம் உடஞ்சி முழு வெண்டைக்காயாக கிடைக்காம உடஞ்சி உடஞ்சி போயிடும். அதனால் எண்ணெயை கொஞ்சம் நிறையா ஊற்றி அப்படியே வறுத்துக்கிறது தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் வறுக்கலாம், நல்லாயிருக்கும். வாழைப்பூவில் பார்த்திங்கன்னா உவர்ப்பு தன் துவர்ப்பு தன்மை நிறையா இருக்கும். அதை வந்து கர்ப்பிணி பெண்கள் நிறையா எடுத்துக்கலாம். அதே மாதிரி தாய்ப்பால் கொடுக்குற பெண்களும் நிறையா எடுத்துக்கிடலாம். நார் சத்து அதில் அதிகம் இருக்குது. பால் நிறைய சுரக்கும், தாய்ப்பால் நிறையா சுரக்கும். குழந்தைங்களுக்கு அதிக ஆரோக்கியம் கிடைக்கும். அது மூலமாக வாய்ப்புண், வயிற்றுப்புண் இது எல்லாருக்கும் எல்லாத்துக்குமே இந்த வாழைப்பூ ரொம்ப ரொம்ப நல்லது. வேக்காலத்தை அமர்த்தும், வயிற்று வலியை நீக்கும், எல்லாத்துக்குமே அதிக ஆரோக்கியத்தை கொடுக்கும். பாருங்கள் எவ்வளவு போட்டது எந்த அளவுக்கு நல்லா முருவலை வந்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் வதங்கினா போதும். நாம் இது நல்லா முருவலை வந்த பிறகு இது இறக்குற போது சமயத்தில் மட்டும் அதுக்கு தகுந்த மிளகாத்தூளை போட்டு தான் நம்ம இறக்கணும். காரம் இல்லாமல் நல்லா இருக்காது. காரம் போட்ட பிறகு இன்னமும் தூக்கலாக வாசமாக டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அடியில் இதில் வந்து கொஞ்சம் அந்த எண்ணெய் நிற்கிது. இந்த எண்ணெயை மட்டும் நம்ம மெதுவாக இருத்து எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. இறக்கலாம் இனிமே. இப்போ நம்ம ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது போட்டால் அவ்வளோ வாசமாக அந்த காரத்தோட செம்மையாக இருக்கும். பாருங்கள், இது வந்து இந்த சுண்டக்காவத்தை வறுத்தோம்னா அந்த மொறு மொறுன்னு இருக்கும் பார்த்தீங்களா? அதே மாதிரி நெடியேற ஆரம்பிச்சுட்டு மிளகாத்தூள் போட்டதுனால அடுப்பை நாம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நாம் இந்த வெண்டைக்காயை டேஸ்ட் பண்ணலாம். செம்மையாக நல்லா மொறு மொறுன்னு உடையுது பாருங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. சூப்பராக இருக்குது. அந்த உப்பு காரம் எல்லாம் செமையாக வந்திருக்கு. டேஸ்டியாக நல்லா இருக்குது. இந்த சைடு வாழைப்பூ பருப்பு வேக போட்டிருந்தோம் இல்லையா, சூப்பராக அழகாக நல்லா வெந்து வந்துருச்சு. கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இனி நாம் இதை தாளிச்சிடலாம். இருபத்தி அஞ்சு எம்எல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது சூடாயிட்டு இப்போ இதில் அரை டீஸ்பூன் கடுகு போட்டுடலாம். ஒரு இழுக்கு கருவேப்பிலை, ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம். வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதை எடுத்து பருப்போட ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், வாழைப்பூ பருப்பு குழம்பும் ரெடி.
வெண்டைக்காய் கூட்டு வந்து ரொம்ப கொஞ்சமாக இருக்கிறதுனால பத்தாது அப்படின்ட்டு மாங்காய் பச்சடியும் செய்யலாம் அப்படின்ட்டு செய்கிறேன். மாங்காய் வந்து நல்லா பழுக்க ஆரம்பிச்சுட்டு பழுக்க ஆரம்பித்த மாங்காயை போட்டு பச்சடி செஞ்சோம்னா இன்னும் செம்மையாக வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அரை டீஸ்பூன் கடுகு, மூணு பட்டை மிளகாய், அதாவது காஞ்ச மிளகாய் புட்டு போட்டிருக்கேன். ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டிருக்கேன். அதை போட்டு பொரிச்சிட்டு நல்லா சின்ன சின்ன நாட்டு மாங்காய் அதை வந்து வெட்டி இதில் வந்து தோலை சீவிட்டு செதுக்கி செதுக்கி கழுவிட்டு அப்படி இதில் போட்டிருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கலாம். இதை லைட்டாக கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் பச்சடிக்கு சரியாக வரும். மிளகாய் போட்டால் மிளகாய் வந்து புட்டு போட்டால் நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குது. இது பத்தாது, சுகரும் போடுறதுனால கொஞ்சம் மிளகாத்தூளும் போட்டுக்கோங்க, கொஞ்சம் காரமும் இருக்கட்டும் அப்படின்னு குழந்தைங்க சொன்னதுனால இப்போ இதில் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டாச்சு. இப்போ ஒரு டம்ளர், அதாவது கால் லிட்டர் இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா இது வேகிறதுக்காக தான். இன்றைக்கி கருப்பட்டி வேண்டாம், ஒயிட் சுகரே போடுங்க அப்படின்னதுனால ஒன்றரை ஸ்பூன் சுகர் போட்டிருக்கேன். எல்லாம் ஒன்றாகவே மிக்ஸ் பண்ணி வேக வச்சிடலாம். இதை நல்லா வேகட்டும். இது வெந்தாப்பில் சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். உடலுக்கு அதிக ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. கர்ப்பிணி பெண்களுக்கும் சரி, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கும் சரி, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது. நீர்க்குத்தல், நீர் எரி எரிச்சல், நீர்க்கடுப்பு, வயிறு வலி இந்த மாதிரி நேரத்தில் மட்டும் மாங்காய் சேர்க்காதீங்க சாப்பாட்டில். இது வந்து ஹீட்டானது. குழந்தையோட வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்துக்கும் இந்த மாங்காய் ரொம்ப நல்லது. இந்த ஆரோக்கிய உணவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.